திவ்யா வந்து ரெஸ்ட் ரூமில் போய் அழுதுட்டு இருந்தாங்க. இவங்கன்னா ஒரு ஹியூமானிட்டிக்குள்ளே இல்லாமல் இருக்கிறாங்க, இவங்க கூட போய் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது விக்கல்ஸை போய் நம்ம சாண்ட்ரா கூட்டிகிட்டு வந்து போ, கழுத்தை பிடிச்சி இழுத்துட்டு போய் அவளை ஜெயிலில் போடு, நான் கழுத்தை பிடிச்சிலாம் இழுத்துட்டு வர முடியாது, கூப்பிட்றேன் வந்தால் போங்க. விக்கல்ஸை பார்த்து நான் பைத்தியத்தை கேட்டிருக்கேன் இப்போ தான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு சாண்ட்ரா போயிட்டாங்க. லைஃப்ல நீ மறக்காத நாள் ஒரு நாள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வினோத் கிட்ட போய் அவ அழுதுட்டு இருக்கான், இவன் இப்போ போய் ஜெயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு ஸ்மைல் பண்ணிட்டு இருக்கான். அவன் அந்த பாலை யாருக்கு ஊத்த போறான் அப்படின்னு வினோத் கிட்ட நம்ம சாண்ட்ராவுமே கேட்குறாங்க. வியானா வந்து நீங்க எல்லாருமே ஜெயிலுக்கு போயிருக்கல, நீங்க மட்டும் ஏன் ஜெயிலுக்கு போக மாட்டீங்கன்னு திவ்யாவும் சாண்ட்ராவும் கேட்டாங்க. இந்த விஷயத்துல உங்களுக்கு சம்மந்தமே இல்லாம வந்து பேசாதீங்க. அவங்க எஃப்ஜே கூட இந்த வீக் ஃபுல்லாவே க்ளோஸா இருந்தாங்க, வியானா எஃப்ஜே பேச்சதான் கேட்டுட்டு வராங்களோன்னு இவங்களுக்கு ஒரு மைண்ட் செட். ஆனா அவங்க பொதுவாக தான் கேட்டதா சொன்னாங்க. வியானாலாம் ஒரு ஆளே இல்லை, நான் அடிச்சு தூக்கிடுவேன், காலி பண்ணிடுவேன், அவளா விரட்டி விடுங்க அப்படின்னு நம்ம பிரஜன் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா இது எதுவுமே வந்து நம்ம பிரஜன் வந்து அவங்க இருக்கும்போது அவங்க கிட்ட ஸ்ட்ரெயிட்டாவே பேச மாட்டார். அவங்க போனதுக்கு அப்புறம் நம்ம திவ்யா கிட்டயும் சாண்ட்ரா கிட்டயும் தான் சொல்லிட்டு இருந்தாங்க.